السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعد، أما بعد. புகழ் அனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபிஈன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக அழகிய இந்த தராவிக தொழுகையை நிறைவு செய்து அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ரமலானின் முழு நன்மைகளை அல்லாஹ் கிடைக்கின்ற முழுமையாக அடைகின்ற பாக்கியத்தை வழங்கி அருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று சூரத்து யூனுஸ், சூரத்துல் ஹூத், சூரத்துல் ஹூதிலே ஒரு சில பகுதிகள் மட்டும் முடியப்பட்டிருக்கிறது. யூனுஸ் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய அழகான அந்த சூரா, அவர்களுடைய வரலாற்று மற்றும் இல்லாமல் பிரபலியமான ஒரு ஆயத்து நம்ம எல்லோருக்கும் தெரியும். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். இந்த அல்லாஹுவின் தூதர் உங்கள் மீது ரொம்பவும் பேராசை கொண்டுள்ளவர் முஃமின்கள் என்ற அந்த அழகான ஆயத்துகள் எல்லாம் கடந்தது. ஹூத் அலைஹி ஸலாத்து வஸலாம், நபி ஹூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய வரலாற்றை நாம் எல்லோரும் அறிந்திருப்போம். ஆது சமூது என்கின்ற ஒரு பெரும் கோத்திரத்தார்கள், ஜான் பவான்கள். நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய கப்பல்ல இருந்து அவங்க பேர பிள்ளைகள் அந்த வரிசையில வந்தவங்க தான் ஆது சமூது. அல்லாஹ் பெரும் பெரும் கோட்டைகள் மலைகளை குடைந்தெல்லாம் அவர்கள் கட்டி வாழ்ந்து வந்தவர்களுக்கு மத்தியில் ஈமானிய விஷயத்தில் பலவீனப்பட்டு நல்லபடியாக இருந்தவர்கள் ஷிர்கிலே செல்லுவதற்கு ஆரம்பித்தார்கள். சிலை விக்கிரகங்கள் வணங்க ஆரம்பிச்சாங்க. அங்க ஒரு நபி அல்லாஹ் உருவாக்கி, அதுல ஹூத் நபி அல்லாஹ் அங்கதான் ரசூலாக உருவாக்கணும். அவங்களுக்கு நிறைய தாவா செஞ்சாங்க. அதுல சில பேர் மட்டும் ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொள்ளாத மக்கள் எல்லோரும் தொடர்ந்து நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு தொந்தரவு கொடுத்தோம், ஏற்றுக்கொள்ளாம விமர்சனம் செய்து கொண்டும் இருந்தாங்க. இப்ப சொன்னாங்க, இந்த மாதிரி இன்னும் கொஞ்ச நாள்ல ஊர் அழிய போது உஷாரா இருந்துக்குங்க, அல்லாஹ்வுடைய அதாப வந்துடும்னா அவங்க கேட்கல. நபி ஹூதும் அவர்களோடு சேர்ந்து சில பேர் வெளியே போயிட்டாங்க. ஒரு பெரும் கரும் மேகம் ஒன்று உள்ள வருது. அந்த மேகத்தை பார்த்து விட்டு இவங்க சொன்னாங்க, வறட்சியா இருக்கிற இந்த பூமிக்கு அல்லாஹ் செழிப்ப தர்றான் என்று சொன்னார்கள். ஆனால் எல்லோரும் கூடாரத்திற்குள்ளும் குகைக்குள்ளேயும் அந்த மலையை குடைந்திருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் அமர்ந்திருக்கும் பொழுது அந்த சூறாவளி காற்று முழுமையாக ஆது சமூது அவர்களுடைய பிச்சலங்கள் அனைத்தையுமே ஈச்சபர கட்டையை போன்று தூராக வாரி வலை தூக்கி போயிடுச்சு, முடிஞ்சது. அந்த கௌம அல்லாஹ் என்ன செஞ்சான்? அழிச்சிட்டான் என்று அந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாற்றையும் நமக்கு சொல்லுவாங்க. பெருமக்களை, இன்னைக்கு நாம எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சம்பவத்தை நம்ம சொன்னா, ஏற்கனவே நம்ம இந்த taraweeh தொழுகை உடைய இந்த ரமலானுடைய பயான்ல சொல்லி முடிச்சிருக்கிறோம். நீங்க எல்லாம் கேட்க புதுசா அப்படி கேட்கிற மாதிரி கேட்கிறீங்க, ஒரு நினைவுக்காக அதை நம்ம என்ன செஞ்சோம், சொன்னோம். ஒரு அழகான ஒரு ஆயத்தை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்றான். உலகின் அதக்குனல் இன்சான மின்னா ரஹ்மத்தன், ஒரு அருள்கொடையை இந்த மனிதனுக்கு நாம் வழங்கினால், சும்ம நஸஅனாஹா மின்ஹு, பின்பு அந்த அருள்கொடையை அவர்கள்ட்ட இருந்து நாம புடுங்கிட்டோம்னா, ஒரு நல்ல நியாமத்தா நல்ல பரக்கத்தை அல்லாஹ் கொடுத்து நாம திருப்பி அதை விளங்கி புடுங்கிட்டோம்னு சொன்னா, இன்னஹு லயஊசுன் கஃபூர், நிராகரிப்பவனாகவும் நிராசையானவனாகவும் காட்சியளிக்கிறான். நம்மள்ட்ட அல்லாஹ் கொடுக்கிற எத்தனையோ நியாமத்துகள் உண்டு. சில விஷயங்களை அல்லாஹ் திடீர்னு கொடுத்துக்கிட்டே இருப்பான், நல்லபடியாக நமக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கோம். திடீர் என்று சில விஷயங்கள் நம்ம விட்டு போயிடலாம். அதுல ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம சொல்லலாம். வெறும் துன்யாவுடைய ரீதியில மட்டும் இல்லாமல் மறுமை சார்ந்த விஷயங்களையும் அதை யோசிச்சு பார்க்கலாம். குறிப்பாக நியாமத்துகளில் ஆக பெரும் நியாமத்தாக இருக்கக்கூடிய அழகான பிள்ளைகளுடைய மௌத்துகள், சின்ன குழந்தையில மௌத்தாகக்கூடிய அந்த அந்த ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் நம்ம பார்க்கிறோம். எவ்வளவோ பேரு திருமணத்திற்காக தயாராகி இருப்பார்கள், அப்பொழுது வரக்கூடிய மௌத்து, திருமணத்திற்கு பின்னால் 1 வயது 2 வயது குழந்தை இருக்கும் பொழுது ஏற்படுற மௌத்து. உலகத்திலே பெரிய நியாமத்து ஹயாத்து தானே. ஹயாத்துல நம்ம அனுபவிக்கிற எத்தனையோ விஷயங்கள் இல்லை என்று நாம் வருத்தப்படுகிறோம். ஆனால் ஹயாத்தே பெரிய நியாமத் என்பதை நாம் யாரும் உணர மறுக்கிறோம். அதுதான் இந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், இந்த மனுஷனுக்கு நாம ஒரு rahmath தை கொடுக்கும் பொழுது அவன் அதை சுவைத்துக் கொண்டே இருப்பான். ஆனால் அதை நம்ம கொஞ்சம் எடுத்துட்டோம்னு சொன்னா அப்படியே நிராசையான மாதிரி ஆயிருவான். என்கிட்ட இருந்து மட்டும்தான் எடுப்பானா, அல்லாஹ்வுக்கு நான் தான் அல்லாஹ்வுடைய கண்ணுல தெரிஞ்சேனா? என்ன சொல்லுவாங்கன்னா, நான் மட்டும்தான் தெரிஞ்சேனா, எத்தனையோ பேர் இருக்கிறாங்களே என்று சொல்வான். அல்லாஹ் அடுத்த ஆயத்துல சொல்றான், வலையின் அதக்குனாஹு நஅமாஉ பஅத லர்ராஇ மஸ்தத்துஹு, அவனுக்கு ஏற்படுற துன்பத்துக்கு பின்னால நான் நிறைய நியாமத்துகளையும் கொடுப்போம். சும்மா துன்பமே வாழ்க்கையாக, கவலையே வாழ்க்கையாக, சோதனையே வாழ்க்கையாக ஆக்குவதில்லை, ஒரு நியமத்தையும் கொடுப்போம். அப்படி அவனுக்கு சுவைக்கு கொடுத்தா லயகூலுன்ன ذهب ஸய்யிஆத்து அன்னி, ஆஹா பிடிச்ச கேடெல்லாம் போயிருச்சுடா என்று இவன் சொல்லுவான். என்ன சொல்லுவான்? பிடித்த கேடுகள் எல்லாம் போயிருச்சு. இன்னஹு லஃபரிஹுன் ஃபகூர், பெருமை அடித்தவனாகவும் மகிழ்ச்சியானதாகவும் செல்வான். ஏன்னா இவனாலதான் போயிருச்சு இவன் நினைப்பான். அல்லாஹ் அடுத்த ஆயத்துல சொல்லுவான், இல்லல்லதீன சபரு வஅமிலு ஸாலிஹாத், யார் பொறுமையோடு வாழ்க்கையை நகர்த்துகிறார்களோ, யார் நல்ல அமல்கள் செய்து நகர்த்துகிறார்களோ, உலாயிக லஹும் மக்ஃபிரத்து வ அஜ்ருன் கபீர், மகத்தான கூலி அவர்களுக்கு உண்டு என்று இந்த ஆயத்தை இன்னைக்கு ஓதணும். ரொம்ப சிறப்பான ஆயத்து. பொதுவா ஒரு ரெண்டு விஷயம் இருக்கு. நபி லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய ஒரு அழகான சொல்லி இருக்கும். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய எஜமான் வந்து கூப்பிட்டு சொல்லுவாங்களா லுக்மான்ட்ட, எப்ப ஆட்டுல ரெண்டு விசேஷமான உறுப்பு ஏதாவது எடுத்துட்டு வா சாப்பிடணும்னு வாங்கலாம். பொதுவா ஆட்டினுடைய உறுப்பு என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும், உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆட்டை பொறுத்த வரைக்கும் ஆட்டுடைய எந்த பகுதி மனுஷன் சாப்பிடுறானோ மனுஷனுக்கும் அந்த பகுதி நல்லது. ஆட்டுடைய மூளையை சாப்பிட்டா மூளைக்கு நல்லது, நெஞ்சு முள்ளை சாப்பிட்டா நெஞ்சு முள்ளுக்கு நல்லது, காலை சாப்பிட்டா கால் வலி அப்படின்னு சொல்லுவாங்க ஆட்டுடைய விஷயத்துல. ஆட்டுல இருக்கிற ரெண்டு விசேஷமான பொருளை எடுத்துட்டு வான்னு சொன்னோன்னா நபி லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் போய் ஆட்டுடைய நாக்கையும் ஆட்டுடைய நெஞ்சு பகுதியில இருக்கிற அந்த முள்ளையும் எடுத்துட்டு வருவாங்க. ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு மாதிரி தருவாங்க. அந்த நெஞ்சு முள்ளை சில பேர் கடிச்சு சாப்பிடுவாங்க, ஒரு சில பேர் அப்படியே சும்மா அந்த இறைச்சி மட்டும் எடுத்து போட்டுருவாங்க. தகப்பனார் சொல்லுவாரு, டேய் அதை நல்ல மெல்லுடா, அதை மென்னு சாப்பிடணும்டா, அதை போய் சும்மா சொல்லுவாங்க இல்லையா? எல்லாரும் வீட்டுல அந்த அனுபவம் இருக்கும். நாம இப்ப நம்ம பிள்ளைகளுக்கு சொல்றோம், டேய் அதை மெல்லு மென்னு சாப்பிடு அது என்று சொல்லுவோம். அது ஒரு அந்த பகுதியில அப்படி ஒரு தன்மையை அல்லாஹ் அது ஒரு சுவையோடு சேர்த்த வெகுமானத்தையும் அல்லாஹ் வைத்திருக்கிறார். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நாட்டையும் நெஞ்சு பகுதியும் எடுத்துன்னு வந்துட்டாங்க. லுக்மான் ரொம்ப விசேஷமா ரொம்ப தெரிஞ்சு உஷாரா நல்ல டேஸ்டான பகுதி கொண்டு வந்திருக்கிறாருன்ட்டு அதே லுக்மான் சோதனைக்காக சொல்லுவாங்க, ஆட்டுடைய பகுதியில ரெண்டு விஷயம் எது ஆகக்கூடாது, தேவையான மோசமான பகுதியா அதையும் கொண்டு வா, அது என்ன கொண்டு வருவோன்னு பார்ப்போன்ட்டு எஜமான் சொல்லும் பொழுது லுக்மான் அல் ஹக்கீம் அலைஹி ஸலாத்து வஸலாம் போய் நேரா போய் மறுபடியும் நாக்கையும் நெஞ்சையுமே கொண்டு வருவாங்களாம். மறுபடியும் நாக்கையும் கொண்டு வந்து கொடுத்து, மனுஷனுக்கு இந்த ரெண்டுமே நன்மையும் தரும், மனிதனுக்கும் ஆட்டுக்கும் இந்த ரெண்டுமே என்னதான் தெரியும், தீமையும் தரும். நாம சாப்பிடுற விதத்துலதான் இருக்கு, நாக்கை நம்ம பயன்படுத்துற விதத்துலதான் இருக்கு, நெஞ்சை நாம பயன்படுத்துற விதத்துலதான் இருக்கு. நம்மளுடைய எண்ணமும் நம்மளுடைய செயலும் எந்த அளவுக்கு நம்ம அழகாக படுத்துகிறோமோ அது அழகானதாக சுவையானதாக மாறும். அதே நாவுதான் பிறருடைய வாழ்க்கையும் கெடுக்கும், அதே மனம்தான் நம்முடைய வாழ்க்கையும் கெடுக்கும். உள்ளத்தை என்னைக்குமே சோம்பேறித்தனமாக வைத்து ஒரு nihmath ஒரு rahmath நம்ம விட்டு போய்விட்டது என்ற உடனே வாழ்க்கையே நிராசையாகிவிட்டது என்று போகிற மக்கள் எத்தனையோ பேர் பார்க்கிறோம். அதை விட சிறந்த nihmath இருக்கிறதா, அதை நாம் தக்க வைத்திருக்கிறோமா என்பதை பார்க்க அந்த நொடியில் மறந்து போயிருவோம். நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கவலையா இருந்தா பிடிக்காது. யாராவது போயிட்டு தலையில கை வச்சாங்கன்னா நேரா கிட்ட போய் கையை முதல்ல எடுப்பாங்க. எதுக்கு தலையில கை வச்சிருக்கீங்க, என்ன ஆயிருச்சு, என்ன இழந்துட்டீங்க? அதுவும் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கவலையா ஆயிட்டாங்கன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் கவலையா ஆயிடுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கவலையா இருக்கிறாங்கன்னு சொன்னா சையதுனா அபூபக்கர் சித்திக் கவலையா ஆயிடுவாங்க. ரெண்டு பேருக்கு மத்தியில வந்து கெமிஸ்ட்ரி அப்படி ஒர்க் ஆகும். அவங்களுடைய நட்பு இருக்கு அவ்வளவு இதா இருக்கும், ரொம்ப ஜோரான நட்பு, நீண்ட நாள் நட்பு இல்லையா? கொஞ்சம் ரெண்டு பேர்ல யாரும் கவலை செய்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தாடியில அப்படி கை வச்சுட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க பள்ளிவாசல்ல. ஓடோடி வராங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்ன ஆயிடுச்சுன்னு தெரியல கேட்போமேன்ட்டு வந்து கேட்கிறாங்க, என்ன அப்படி என்ன கவலைன்ட்டு. ஆனா கவலை என்ன தெரியுமா? சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய 400 ஒட்டகமும் காலி போயிருச்சு, எங்கன்னு தெரியல. 400 ஒட்டகத்தையும் மேய்த்து கொண்டிருந்த 40 மெய்காப்பாளர்களும் காணோம். இவ்வளவு பெரிய ஒரு தொழிற்சாலை அளவுக்கு இருக்கிற ஒரு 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 ஒட்டக மந்தையே காணாமல் போய்விட்டதே என்று கவலையோடு அமர்ந்திருக்கிறார்கள் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. ஏன்னா அதிலிருந்து வரக்கூடிய கூலிகள் கொடுக்க வேண்டிய எத்தனையோ தொழிலாளிகள் இங்க இருக்கிறாங்க, அதிலிருந்து நம்மை கொடுக்க வேண்டிய விவசாயிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் நம்ம எப்படி கொடுக்க போறோம், இவங்களுக்கு என்ன செய்ய போறோம்னு தெரியாம ரொம்ப கவலையா வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரா வந்த உடனே ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, நேரா வந்து பார்த்து என்ன இவ்வளவு கவலையா உட்கார்ந்துருக்கீங்க? நம்மெல்லாம் அந்த நம்மளுடைய நண்பர்கள்ட்ட போய் நிற்கும் பொழுது திடீர்னு பேசிக்கிட்டே இருப்பாரு, நல்லா இருப்பாரு, திடீர்னு கவலையா உட்கார்ந்து நம்மள்ட்ட சொல்ல மாட்டாரு. நாம போய் கேட்போம் போன உடனே, என்னடா என்னடா மாப்பிள்ள ஜாபு போயிருச்சோ அப்படின்னு கேட்போம். அவன் வேற கவலையில இருப்பான். நாம நினைப்போம் அதுலதான் சந்தோஷமா இருப்பான், அதுலதான் ரொம்ப சிறப்பமா இருப்பான். நாம என்ன நினைச்சிருப்போம்? நினைச்சிட்டு நாம ஒண்ணு யோசிப்போம் தெரியுமா? போய் நின்று நமக்கு எது பெருசோ அதை நினைப்போம். என்னடா வாப்பா எதுவும் திட்டாங்களா, உம்மா எதுவும் பேசிட்டாங்களா, அவங்க அவங்க கேட்பாங்க. அதெல்லாம் இல்லடா மாப்பிள்ள, நண்பர்கள் சொல்லுவார்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, இது வேற அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே மாதிரி வந்து அபூபக்கர் கவலையா இருக்கிறாருன்னா வேற ஏதோ சம்திங் ராங்கா இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன கேட்கறாரு தெரியுமா? லனந்து அன்னிக்க தாத்த தக்பீருல் இஹ்ராம். நேரா வந்து ரசூலுல்லாஹ் இவ்வளவு பெரிய கவலையா செய்துன்னு அபூபக்கருக்கு 400 ஒட்டகமும் 40 தொழிலாளியும் காணோம்னு உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்டாங்க, என்ன அபூபக்கரே தக்பீர் தஹ்ரீமா ஏதோ விட்டு போயிருச்சோ அப்படின்னு கேட்டாங்க. வந்து தொழுகையில அல்லாஹ் அக்பர் இமாம் தக்பீர் கட்டும் பொழுது சூரத்துல் பாத்திஹாவுக்கு முன்னாடி தக்பீர் கட்டாம சூரத்துல் பாத்திஹா ஓதுன பிறகு தக்பீர் கட்டிட்டீங்களோ, தக்பீர் தஹ்ரீமா எதுவும் போயிருச்சோ, அதனால எதுவும். அபூபக்கர் சித்திக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா இது, ரசூலுல்லாஹ் இப்படி ஒரு இதை கேட்கிறாங்களே, நம்ம எவ்வளவு பெரிய விஷயத்துல இருக்கிறோம். கேட்க உடனே யா ரசூலுல்லாஹ் தக்பீருல் இஹ்ராம் அக்பர், அவ்வளவு பெருசா நாயகமே. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அஹப்பு மினத் துன்யா வ மா ஃபீஹா. என்ன அபூபக்கர் என்று சொல்லிட்டீங்க, உலகமும் உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் கொடுத்தா கூட தக்பீர் தஹ்ரீமால தொழுகிற நன்மை கிடைக்குமா? அப்படி எதுவும் வித்துருச்சா, எதுவும் விடுபட்டுருச்சா நான் கேட்டேன்.
உடனே செய்தன அபூபக்கர் சித்திக்கு சுதானம் ஆயிட்டாங்க. ஆஹா, நம்ம துன்யால அற்ப விஷயத்துக்காக இவ்வளவு நேரம் கவலைப்பட்டு இருந்திருக்கிறோம், எவ்வளவு பெரிய தொகை போயிருந்தாலும் நாம இதுவரைக்கும் வாழ்க்கையில ஒரு நாள் கூட தக்பீர் தஹரிமாவை விட்டதே கிடையாது. பெருமக்களை, நிறைய பேர் தக்பீர் தஹரிமாவுடைய விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்படியே வந்துருவோம், தொழுகை வரைக்கும் வந்துருவாரு. வரும்போது கிட்ட வந்த பிறகு லாஸ்டா ஒரு மெசேஜ் பார்த்துட்டு ஜமாத்துல சேர்ந்து போமேன்னு உட்கார்ந்துப்பாரு. ஏன்னா அதற்கு இன்னும் சூரத்துல் ஃபாத்திஹா ஆரம்பிக்கல, இன்னும் துணை சூறா வேற இருக்கு, ருக்கு வரைக்கும் நமக்கு டைம் இருக்குன்ட்டு அந்த பாசனம் பார்த்தா அப்பதான் சொல்லுவாரு, ஐ அம் இன் சலா. அரே ஐ அம் இன் சலானா நான் தொழுகையில் இருக்கிறேன் என்று பொருள். அப்படிதான் நம்ம என்ன போடுறோம், தொழுகையில இருக்கும்போது எப்படி வார்த்தை பார்ப்பான், உடனே போனே அடிப்பான். நம்ம தக்பீர் கட்டின உடனே ஒரு போன், ஒரு ரிங் ஒன்று வரும். முசீபத்தை, இவ்வளவு நேரம் போன் அடிக்காத, தக்பீர் கட்டும் போது டர் டர்ன்னு வைப்ரேட் வேற. வெளியே வந்து சத்தம் வந்தா மத்தவனுக்கு தொழுகை பாத்தில் ஆயிடும். டர்ரு டர்ருன்னு சவுண்ட் வந்தா யாருக்கு தொழுகை பாத்தில் ஆயிடும்? வைப்ரேட். நம்முடைய தொழுகை பாத்தில் ஆயிடும். எவன் அடிச்சானோ எதுக்கு அடிச்சானோ தெரியலையே, இல்லையா? ஒரு கொடுமையான ஒரு நிலையை வரும். ஆனா பெருமக்களே, இமாம் காமத்து சொல்லும் பொழுது அது காமத்து சலா என்ற ஹய்யா அல சலா என்றவுடன் எழுந்து வந்து இமாம் அல்லாஹ் அக்பர் சொன்ன உடனேயே அல்லாஹ் அக்பர் நாமளும் சேர்ந்து தக்பீர் கட்டுறோமே, அதற்கு பேரு தக்பீர் தஹரிமா, தக்பீருல் இஹ்ராம் என்று சொல்வார்கள். சனா சூரா ஓதி, சனாவை ஓதிட்டு சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவதற்கு முன்னாலேயே நாமும் இமாமோட சேர்றது. இது இருக்கே உலகமும் உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் மிக சிறந்தது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சின்ன அமல் தான், ஆனா தொடர்ந்து செய்வது. செய்து அபூபக்கர் சொன்னாங்க, என் வாழ்நாள் ஒரு நாள் கூட விட்டதில்லை, அது போகட்டும், இந்த அமல் கிடைச்சிச்சு. அதாவது ஒரு கவலையின் மீது அதிகமாக இருக்கும் பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய நிரந்தரமான நல்ல விஷயங்கள் நம்மிடம் இழக்கவில்லை என்கின்ற அந்த கவலையை ரசூலுல்லாஹ் கொடுத்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அந்த கவலையே தூக்கிட்டாங்க. இப்ப அபூபக்கர் சித்திக்கு அந்த கவலையே இல்லை. எந்த கவலை இல்ல? 400 போயில் 40 போயின்ற கவலை இல்ல. ஒரு சின்ன மகிழ்ச்சி, ஆஹா வாழ்நாள நம்ம தக்பீர் தஹரீமா விடாமையே வந்துட்டோமேங்கிற ஒரு மகிழ்ச்சியை யார் உண்டாக்குனா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உண்டாக்குனாங்க. அதனால பெருமக்களே, நம்மள்ட்ட இருந்து ஒரு rahmath கடந்துருச்சுன்னு சொன்னா, நம்மள்ட்ட ஒரு nihmath கலந்துருச்சுன்னு சொன்னா, அதே சமயம் அதையே நினைத்து வருத்தப்பட்டு சோகத்திலேயே கவலையிலே நம்மளையும் ஆழ்த்தி நம்மோடு இருப்பவர்களுடைய சுறுசுறுப்பையும் வீணாக்கி அவர்களுடைய உள்ளத்திலும் புலம்பலை ஏற்படுத்துவது என்பது ஒரு நல்ல விஷயம் அல்ல என்பதை அல்லாஹ் இந்த ஆயத்திலே குறிப்பிடுகிறான். அதே சமயம் இன்னொரு விஷயம், நாமும் நிஅமத்துகள் கிடைத்து விட்டால் அது அல்லாஹ்விடமிருந்து பெற்ற nihmath மற்றவரிடம் சொல்லணும். என்ற nihmath இல்லை என்பதை போன்றும் என்ன செஞ்சிடக்கூடாது, வாழ்ந்துவிடக் கூடாது என்பதையும் இந்த ஆயத்தை இன்னைக்கு குறிப்பிடுகிறது. அதாவது லயகூலுன்ன தஹப சய்யஅத அன்னி, என்னிடம் இருந்து எல்லா கெடுதியும் போயிருச்சு. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இருந்தாங்க. உங்க எல்லாத்துக்கும் தெரியும், முஅத்தா எழுத மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி 1900 ஹதீஸ் எழுதினவங்க. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அன்னைக்கு வந்து எந்த ஹதீஸ் கிதாபும் கிடையாது, புகாரி கிடையாது, நசையி கிடையாது, யாரும் எந்த இமாமும் தரல, யாருடைய கிதாபும் அன்னைக்கு வரல. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹுடைய மாணவர். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்களுக்கு அப்ப வயசு 9 வயசு, சின்ன பிள்ளை. இமாம் மாலிக் முஅத்தா என்கின்ற கிதாபை எழுதினாங்களே, அந்த 1900 ஹதீஸை யார் மனப்பாடம் பண்ணி வச்சிருந்தாங்க? 9 வயசுல இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மனப்பாடம் செய்து வச்சிருந்தாங்க. ஒரு பிரபலமான ஒரு இமாம் இமாம் மாலிக். ஆனா இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய வீடு எப்படி இருக்கும்னா, இமாமுடைய வீடு இப்படித்தான் இருக்கும் நாம ஒரு கற்பனையில வச்சிருப்போம்ல. இமாமுடைய வீடுனா அப்ப எளிமையா இருக்கணும், சாதாரணமா இருக்கணும். ஒரு ஹசரத்துடைய வீடுனா அப்படிதானே நம்மளுக்கு ஒரு கற்பனை, ஹசரத் இவ்வளவு பெரிய பைக்ல போறாரா, ஹசரத் இந்த கார்ல போறாரா அப்படின்னு நாம எல்லாம் பேசுறது உண்டு இல்ல. சிரிக்காதீங்க, இதுதான் நிதர்சன உண்மை. ஆனா இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அப்படிதான் இருப்பாங்க. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி திரை இருக்க ரொம்ப பிரபலியமா, ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான திரையை போட்டிருப்பாங்க. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி வீட்டுடைய வாசல் நடைகள் எல்லாம் ரொம்ப அவங்க யூஸ் பண்ற பொருட்கள் எல்லாம் விலை உயர்ந்ததாக இருக்கும். அவர்கள் போடுற ஆடை எல்லாம் கடிதங்கள் வர ஆரம்பித்தது. நீங்கள் இமாமாக இருக்கிறீர்கள், இமாம் இத்தனை ஹதீஸ்களை நீங்கள் தொகுத்து எழுதியிருக்கிறீர்கள், இவ்வளவு அறிவிப்பாளர்கள் வரிசைகளில் சரியான இமாமாக நேர்த்தியான மாணவர்களை உருவாக்குகிறீர்கள், நீங்க இப்படி ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை வாழலாமா என்றெல்லாம் கேட்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷம். அவங்க பதில் கடிதம் எழுதுனாங்களா இமாம் மாலிக் முஅத்தா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. நல்ல வேளை நீங்க என்கிட்ட கேட்டீங்க. சில பேர் கேட்கவே மாட்டான், அப்படியே பார்த்துக்கிட்டே போயிருவான். பார்த்துட்டு நாலு பேர்ட்ட சொல்லிட்டு வர போவான், அவரும் நல்லா தான்ப்பா இருக்கிறாரு. நம்மள்ட்ட வந்து கேட்கணும்ல, நீங்க நல்லா இருக்கீங்க அப்படி கேட்க மாட்டாங்க. இமாம் மாலிக் சொன்னாங்க, நான் அப்படி இருந்தாதான் ஏழைகள் என்னிடம் வந்து யாசகம் கேட்டு நானும் தர்மம் கொடுக்கிற பாக்கியம் கிடைக்குது, இல்லை என்றால் வெறும் தர்மம் வாங்கி கொண்டே என் வாழ்க்கை போய்விடுமோ என்று நான் அச்சப்பட்டுத்தான் அம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்தி என்ற ஆயத்தை எழுதுனாங்க. அல்லாஹ் உங்களுக்கு வழங்கி இருக்கிற நிஅமத்தை நாலு பேருக்கு சொல்லுங்க, அதை எடுத்து காட்டுங்க. எதுவும் ஹராமான வழியிலே எனக்கு வருமானம் ஈட்டவில்லை, எல்லாம் ஹலால் தான் என்று சொல்லி மறுப்பு கடிதம் எழுதுவார்கள் பெருமக்களே. அதனால யாராவது தர்மத்துக்கு நமக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டிய இத்து போன கையிலையும் இத்து போன சட்டையுமே போட்டு வாழ்ந்துடக்கூடாது. நல்ல வாழ்க்கையை நம்மளுக்கு இறைவன் வழங்கிய அந்த வாழ்க்கையை அழகான முறையில நல்ல முறையில அந்த nihmath அல்லாஹ் தான் வழங்கினான் என்பதை நாம எடுத்து காட்டணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அத்தகைய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. வாழ்நாள் முழுக்க எந்த விதமான கவலையும் இல்லாமல், சோகங்கள் இல்லாது, சோதனைகளை சரியான முறையிலே நாம அதை எதிர்கொண்டு அதிலே பொறுமையாக இருந்து ஈமானிய உறவை பெறக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.